தேவனுக்கே துதி கனம் மகிமை உண்டாவதாக. அன்பான யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் நண்பர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே தேவக்கரம் ஊழியங்கள் சார்பாக வாரம் ஒரு செய்தி நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருப்பீர்கள் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் ஓய்வு நாள் என்கிற தலைப்பிலே நாம் தியானம் செய்ய போகிறோம். Sabbath Day. அதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனம் யாத்திராகமம் இருபது எட்டு. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. யாத்திராகமம் இருபது பதினொன்றுல கர்த்தர் ஆறு நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். யாத்திராகமம் இருபது ஒன்பது பத்து சொல்கிறது, ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக. ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். அதிலே நீ ஆனாலும் உன் குமாரன் ஆனாலும் உன் குமாரத்தி ஆனாலும் உன் வேலைக்காரன் ஆனாலும் உன் மிருக ஜீவன் ஆனாலும் உன் வாசலில் இருக்கிற அந்நியனாலும் யாதொரும் வேலையும் செய்ய வேண்டாம். ஓய்வு நாள் என்பது ஓய்வு பிளஸ் நாள், ஓய்வு நாள். அது கர்த்தருடைய நாள், அது கர்த்தருக்குண்டு பரிசுத்தமான நாள். அதைத்தான் ஓய்வு நாள் பரிசுத்தமானது. ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன் கொலை செய்ய கடவன் என்று சொல்லி வேதத்திலே யாத்திராகமம் முப்பத்தி ஒன்னு பதிமூணு முதல் பதினாறு வசனங்களை பார்க்கும்போது, நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும், உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி இது உங்கள் தலைமுறை தோறும் எனக்கு உங்களுக்கு அடையாளமாய் இருக்கும். ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிப்பீர்களாக, அது உங்களுக்கு பரிசுத்தமானது. அதை பரிசுத்த குலைச்சலாக்கிறவன் கொலை எண்ண கடவன். அதுல வேலை செய்கிற எந்த ஆத்மாவும் தன் ஜனத்தின் மேல் நடுவில் இராத அறுப்புண்டு போவான். ஆறு நாளும் வேலை செய்யலாம், ஏழாம் நாளோ வேலை ஒளிந்திருக்கும் ஓய்வு நாள். அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன் எவனும் கொலை செய்யப்பட வேண்டும். ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தலைமை தோறும் ஓய்வு நாளை நித்திய உடன்படிக்கையாக ஆசரிக்கும் அதை கை கொள்ள கடவர்கள். இது என்றென்றைக்கும் எனக்கும் இஸ்ரவேல் புத்திரர் அடையாளமாயிருக்கும். ஆறு நாளைக்குள்ளே கர்த்தர் வானத்தையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்து பூரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏழாம் நாள் கர்த்தருடைய ஓய்வு நாள். ஓய்வு நாளை நாம் பயபக்தியோடு ஆசரிக்க வேண்டும். லேவியராகமம் பத்தொன்பது முப்பதுல, என் ஓய்வு நாட்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பீர்களாக, நான் கர்த்தர். ஓய்வு நாட்களை ஆசரித்து பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பீர்களாக. பிரியமானவர்களே, ஓய்வு நாளிலே ஓய்வு நாள் என்பது கர்த்தருக்கென்று பரிசுத்தமான நாள். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒண்ணு முதல் நாலு வசனங்களை பார்க்கும்போது, பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். உங்களில் அவனவன் தன் தன் தாய்க்கும் தன் தன் தகப்பனுக்கும் பயந்திருக்கவும் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். விக்கிரகங்களை நாடாமலும் வார்ப்பிக்கப்பட்ட தெய்வங்களை உங்களுக்கு உண்டாக்காமலும் இருப்பீர்களாக. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். ஓய்வு நாள் சபை கூடுதலான சபைக்கு செல்ல வேண்டும். ஓய்வு நாள்ல சபைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். லேவியராகமம் இருபத்தி மூணு மூணுல ஆறு நாள் வேலை செய்ய வேண்டும், ஏழாம் நாள் பரிசுத்த சபை கூடுதலான ஓய்வு நாள், அதில் ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். சரி, ஓய்வு நாள் ஏழாம் நாள் ஓய்வு நாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, இந்த ஏழாம் நாள் ஓய்வு நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? சபைக்கு செல்ல வேண்டும். வீட்டிலே உட்கார்ந்து இருக்க கூடாது. கர்த்தருக்குரிய காரியங்களை செய்ய வேண்டும். அது வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஓய்வு நாட்களை எசேக்கியேல் அது நாற்பத்தி நாலு இருபத்தி நாலுல என்னுடைய பண்டிகைகள் எல்லாம் என் நியாயப்பிரமாணத்தையும் என் கட்டளைகளையும் கை கொண்டு என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்க கடவீர்கள், என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்க கடவீர்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, மார்க் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல பின்பு அவர் அவர் பின்பு அவர்களை நோக்கி, மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை, ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. ஆகையால் மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார். ஓய்வு நாளுக்காக மனுஷன் உண்டாக்கப்பட, ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கொலோசியர் ரெண்டு பதினாறுல, ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது பண்டிகை நாளையும் மாத பிறப்பும் ஓய்வு நாட்களை குறித்த ஒருவன் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக. ஓய்வு நாட்கள்ல தான் இன்னைக்கு கிறிஸ்தவங்க நிறைய பேர் கடையை திறந்து வச்சுட்டு இருக்காங்க. ஓய்வு நாட்கள்ல தான் இன்னைக்கு நிறைய பேர் வேலைக்கு செல்றாங்க. ஓய்வு நாட்கள்ல தான் எல்லா குடும்ப காரியங்களும் செய்யறாங்க. அதுல நம்ம ஜாக்கிரதையாக ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, வசனத்தை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. Thank you. God bless you.